உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கெரட்டோசிஸ் பிலாரிஸ் என்று ஆங்கில பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒரு நோய், அது தமிழிலே தவளை சொறி என்று சொல்லுவார்கள். குறிப்பாக கை முட்டிகளிலே, கால் முட்டிகளிலே, முதுகு பகுதியிலே, பின்பக்கத்திலே, இடுப்புக்கு கீழ்ப்பக்கத்திலே இப்படி தவளை சொறி போல வந்து அது சொரசொரப்பாக இருப்பது அழகு குறைபாடான ஒரு தோல் நோயாக கருதப்படுகிறது. இந்த நோய்க்கு காரணம் vitamin A and D deficiency என்று மருத்துவர்கள் சொல்லுவார்கள். சாதாரணமாக இந்த நோய்க்கு தேங்காய் எண்ணெய் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. அன்றாடம் இரவு நேரத்திலே படுக்க போகும் முன் தேங்காய் எண்ணெயை எடுத்து எங்கெல்லாம் சொரசொரப்பான தவளை சொறி இருக்கிறதோ அங்கெல்லாம் சிறிது அழுத்தி தேய்த்து விட்டு படுத்து கொள்வது, காலையிலே எழுந்து நன்கு சோப்பு போட்டு குளிப்பது என்பதனாலேயும், அன்றாடம் காலையிலே எழுந்தவுடன் வெறும் வயிற்றிலே சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு தேக்கரண்டி முதல் 2 தேக்கரண்டி வரை உடல் வாகுக்கு ஏற்றாற் போல 50 கிலோ உடல் எடை உடையவர்கள் ஒரு தேக்கரண்டியும், அதற்கு மேல் உடையவர்கள் 2 தேக்கரண்டியும் உள்ளுக்கு எடுத்துக்கொள்வதனாலே நாளடைவிலே இந்த தவளை சொறி என்பது விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மறதி என்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற மிக முக்கியமான குறைபாடுகளில் ஒன்று என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த மறதி போவதற்கு ஞாபக சக்தியை நாம் அதிகப்படுத்துதல் வேண்டும். அப்படி நரம்பு மண்டலத்துக்கு, மூளையினுடைய சிறு நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, இந்த நரம்புகளிலே தேங்கி இருக்கின்ற நச்சுக்களை வெளித்தள்ளி மின்சாரத்தை சரியான வகையிலே கடத்தி கொடுப்பதற்கு உதவியாக விளங்குகின்றது நைஜெல்லா சட்டிவா என்று சொல்லுகின்ற கருஞ்சீரகம். அன்றாடம் அரை தேக்கரண்டி கருஞ்சீரகத்தை பொடித்து அதை தேனில் குழைத்து இரு வேளை 48 நாட்கள் ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருவதனாலே இந்த ஞாபக மறதி என்பது விட்டு போகிறது என்பது உண்மை. சாதாரணமாக இந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுகின்ற மனக்கவலை, வயது முதிர்வு, நோயாலே அவதிப்படுகின்ற நிலை, இப்படிப்பட்ட நிலைகளிலே இந்த ஞாபக மறதி என்பது இயற்கையாக வரக்கூடிய ஒன்று. அதனாலே மனதை தெளிவுபடுத்தி கொண்டு இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடுவதன் மூலம் இந்த ஞாபக சக்தி என்பது அதிகரிக்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அல்பிசியா ஒடரேட்டிசிமா, அல்பிசியா ஒடரேட்டிசிமா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வாகை. இது கருவாகை நாம் பார்ப்பது. அல்பிசியா லெபெக் என்பது வெள்ளை வாகை என்று ஆங்கில பெயராலே சொல்லப்பெறுவது. இந்த வாகை என்றாலே தமிழிலே வெற்றி என்று பொருள் பெறும். வாகை சூடினான் என்று சொல்லுகின்ற வகையிலே இது இந்த வாகையை சூடுவது என்பது வெற்றி சின்னமாக முன்பொரு காலத்திலே கருதப்பட்டது. வெகு தூரத்திலே வருகின்ற பொழுதே நல்ல செய்தியை அவர்கள் குறிப்பாக நான் வெற்றி பெற்று வருகிறேன் என்று சொல்லுகின்ற வகையிலே இந்த வாகையை சூடி வருவார்கள். அதிலே கருவாகை, இந்த வெள்வாகை, இவை இரண்டுமே மருத்துவ குணங்களை பெற்றதாக விளங்குகிறது. நஞ்சு முறிப்பானாக இது திகழ்கிறது. இந்த கருவாகை, வெள்வாகை இதனுடைய இலைகளை வதக்கி அல்லது அரைத்து விழுதாக்கி சிறிது நேரம் இரண்டு கண்களை மூடிக்கொண்டு மேலே பற்றாக போட்டு வைத்து கழுவுவதனாலே கண்களை பற்றிய நோய்கள், கண் சிவப்பு, கண்களிலே அழுக்கு படுகின்ற நிலை, இப்படிப்பட்ட வகையிலே இது ஒரு மருந்தாகி கண்களுக்கு நல்ல பார்வையை தரக்கூடியதாக விளங்குகிறது. இதை உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது வாதத்தை போக்கக்கூடியதாக, ரணங்களை, வயிற்றில் இருக்கின்ற ரணங்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. சீதளத்தை இது சீர்திருத்தக்கூடியதாக திகழ்கிறது. வாத, சீதளம், விஷக்கடிகள், கண் நோய்கள், இப்படிப்பட்ட நிலையிலே இந்த வாகை, இருவாகையினுடைய இலைகளும் பட்டைகளும் நமக்கு பயன் தருகிறது. இதை எப்படி பயன்படுத்தி மருந்தாக்குவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வாகை மரத்தோட பட்டையை பயன்படுத்தி தீராத இருமல், சளி மற்றும் வாதம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வாகை மரப்பட்டை, சுக்கு, மிளகு, தேன்.
ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம வாகை மரத்தோட பட்டை எடுத்து வச்சிருக்கோம். நம்ம கருவாகை அல்லது வெள்வாகை எது இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இந்த மலர்கள் பிங்க் நிறத்துல இருக்கக்கூடிய மரம், அந்த மரம் இருந்தாலும் அதோட பட்டை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மலர்கள் வெள்ளை நிறமா இருக்கும், அதோட பட்டை கிடைச்சாலும் பயன்படுத்தலாம். வாகை மரத்தோட பட்டை கொஞ்சமா எடுத்துக்கலாம். நம்ம இந்த பட்டையை பொடி பண்ணி கூட வச்சுக்கலாம். நம்ம பொடியா சேர்க்கறதா இருந்தா ஒரு கால் தேக்கரண்டி அளவு வாகை மரப்பட்டை பொடி சேர்த்துக்கலாம். வாகை மரப்பட்டையோட நம்ம கால் ஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இருக்கிறதுனாலே, உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடிய மருந்தா இருக்கிறதுனாலே நம்ம அதை சேர்க்கிறோம். அதே போல அது ஒரு சிறந்த ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டா செயல்படும். கொஞ்சமா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 2 சிட்டிக்கை அளவு. சுக்கு மிளகு இவை இரண்டும் சேர்த்து நம்ம வாகையோட எடுக்கும் பொழுது சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். சில ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ்னால நுரையீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இந்த வாகைப்பட்டை செயல்படும். வாகை மரப்பட்டையோட நம்ம மிளகு மற்றும் சுக்கு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகளால் மூட்டு வலி அடிக்கடி ஏற்படுபவர்களும் இந்த மரத்தோட பட்டையை கஷாயமா தினமுமே எடுத்துக்கலாம். தினம் ஒருவேளை இந்த மரப்பட்டை கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய ஸ்டிஃப்னஸ் கம்மியாகும். பொருத்துகளுக்கு ரத்த ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும். ஜாயின்ஸ்க்கு உள்ள சர்க்குலேஷன் நல்லா இருக்க மாதிரி இது பார்த்துக்கும். இந்த வாகை மரத்தோட இலைகளை நம்ம கண்களுக்கான மருந்தா பயன்படுத்தலாம். நந்தியாவட்ட பூவை எப்படி நம்ம நீர்ல இட்டு அந்த நீரை கொண்டு கண்களை கழுவுறோமோ அதே மாதிரி இந்த வாகை மரத்தோட துளிரான இலைகளை எடுத்து நம்ம குளிர்ந்த நீர்ல கொஞ்ச நேரம் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை கொண்டு நம்ம கண்களை கழுவிட்டு வரும்பொழுது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, சிவப்புத்தன்மை, தொற்று, ஊளைப்படிதல் இது எல்லாமே கம்மியாகும். அதே போல வாகை இலைகளை நம்ம மூட்டு வலிக்கு ஒற்றிடம் கொடுப்பதற்காகவும் பயன்படுத்தலாம். வாகை இலைகளை எடுத்து நம்ம விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வதக்கிட்டு அதை ஒரு மூட்டையா கட்டி ஒற்றடம் கொடுத்துட்டு வரும்பொழுது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் கம்மியாகும். ஏதாவது அடிப்பட்ட வீக்கம் மற்றும் தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் இதையே நம்ம வெளிப்புற மருந்தா பயன்படுத்தலாம். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இதோட கொஞ்சமா தேன் விட்டுக்கலாம். தேன் ஒரு 5 சொட்டு அளவு விட்டா போதும். வாகை மரப்பட்டை, சுக்கு, மிளகு மற்றும் தேன் சேர்ந்த இந்த கஷாயத்தை தினமும் ஒரு வேளை பருகிட்டு வரும் பொழுது நெஞ்சகை சளியை வெளியேற்றக்கூடிய மருந்தாவும், இருமலை போக்கக்கூடிய மருந்தாவும், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, இந்த வாகையினுடைய மருத்துவ குணத்தை பற்றி பேசுகின்ற நிலையிலே அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் உண்டு. வாத சமனம் செய்யும் வல் விஷங்களை போக்கிவிடும், சீத சிலேத்துமத்தை சிதைக்கும் காண் என்று ஒரு பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அகத்திய முனிவர். வாத சமணம் செய்யும், அதாவது உடலிலே சேர்ந்திருக்கின்ற வாதத்தை எந்த நிலையிலே இருந்தாலும் அதை சமன்படுத்தி உடல் இயக்கத்தை சீர் செய்யக்கூடிய ஒன்றாக வாத மடக்கியாக இந்த வாகை விளங்குகிறது. சீத சிலேத்துமத்தை சிதைக்கும் காண் என்று சொல்லியிருக்கின்றார். சீதளம் சிலேத்துமம் என்று சொல்லுகின்ற பொழுது உடலினுடைய குளிர்ச்சியை போக்கி உடலுக்கு வெப்பத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒன்றாக இந்த வாகை தீநீர் நமக்கு விளங்குகிறது. வாகையினுடைய பட்டையோடு இங்கே ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு எடுத்திருக்கிறோம். இந்த சுக்கு ஜிஞ்சரின், ஜிஞ்சிஃபெரால் என்று சொல்லக்கூடிய வேதி பொருட்களை மிகுதியாக பெற்றிருக்கிறது. சுக்கை தோல் சீவி விட்டு உள்ளிருக்கின்ற கிழங்கை நாம் பயன்படுத்துதல் வேண்டும். இது முத்தோஷ சமணி, வாத பித்த சிலேத்துமத்தை சரி செய்யக்கூடிய ஒரு தனி மருந்தாக சுக்கு விளங்குகிறது. பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. வாந்தி, குமட்டல் இவற்றை போக்கக்கூடியதாக சுக்கு விளங்குகிறது. இதனோடு பெப்பர் என்று சொல்லுகின்ற மிளகு ஒரு ஆன்டிடோட் என்று சொல்லக்கூடிய விஷமுறிப்பானாக, இந்த வாகையும் ஒரு விஷமுறிப்பானாக விளங்குகிறது. மிளகும் ஒரு விஷமுறிப்பானாக விளங்கி மருந்துகளினாலே ஏற்பட்ட விஷம், நச்சு கடிகளினாலே ஏற்பட்ட விஷம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக வாகையோடு மிளகு சேருகின்ற பொழுது விஷமுறிப்பாக இருந்து வலி நிவாரணியாகவும், இந்த மிளகு என்பது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற நிலையிலேயும் வலியை வீக்கத்தை கரைப்பது மட்டுமல்லாமல் புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாகவும் மிளகு விளங்குகிறது. அது மட்டும் அல்லாமல் உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. பல்வேறு விட்டமின்ஸ், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் என்கின்ற வகைகளிலே இது வேதிப்பொருட்களை, சத்தூட்டமான பொருட்களை உள்ளடக்கியதாக மிளகு விளங்குகிறது. இந்த மிளகு, சுக்கு, அதனோடு வாகை பட்டை சூரணம் சேர்ந்த பானம் இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற பொழுது நெஞ்சகச் சளியை வெளித்தள்ளக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இருந்து தசைப்பிடிப்பு, இழுப்பு பிடிப்பு, சுளுக்கு இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. பசி மந்தம், மந்தாகினி என்று மருத்துவ பாஷையிலே சொல்லுவார்கள். மந்தாக்னி என்று சொல்லுகின்ற பொழுது பசியின்மை, உடலிலே உஷ்ணமின்மை இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக இந்த பானம் விளங்குகிறது. அதோடு கூட கடி விஷங்களை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அன்பான நேயர்களே, இந்த வாகை மரம் என்பது சாலை ஓரங்களிலே நிழலுக்காக நாம் முன்னோர்கள் வளர்த்து வைத்திருக்கிறார்கள். இதிலே வெள்ளை வாகை, கருவாகை என்று இரண்டு வாகை நாம் பார்க்க முடிகிறது. இரண்டு வாகையுமே ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.